Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் வந்து ஒரு மூணு ப்ளவுஸ் தான் வந்து சாதா ப்ளவுஸு ஒட்டுக்காக வந்து கட்டிங் போடுறதுக்காக எடுத்து வச்சுருக்கிறேன். அதோட வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒன் வீக்கில் நம்மளோட டைலரிங் ஷாப்பில் என்னென்ன ஒர்க் வந்து போச்சு, எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். என்னதான் நம்ம வந்து வீட்டில் தைச்சாலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்குன்னு ஒரு தொழில் இருக்கிறப்ப நம்ம அதுக்காக தனியாக ரெடி ஆகி போய் நம்ம அங்கே வந்து ஒர்க் பண்ணுறது அப்படிங்கிறதே ஒரு தனி ஹாப்பின்னே வந்து சொல்லலாம். எனக்கு அப்படி தான் இருக்குது. எனக்குன்னு ஒரு இடம், எனக்குன்னு வந்து எல்லாத்தையும் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிவிட்டு நான் வந்து என்னோடய ஒர்க்குக்காகவே வந்து ட தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறப்ப ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா ஒரு நீண்ட நாள் கனவு அப்படின்னே வந்து சொல்லி சொல்லலாம். எந்த ஒரு டைலர் கடையை பார்த்தாலுமே வந்து நம்மளால் வந்து இந்த மாதிரி கடை வச்சு ஸ்டிச் பண்ண முடியலையே, நம்ம ஏதாவது ஒரு ரீசன், அந்த ரீசன்னால் என்னால் முடியாமல் வந்து போயிடுது. இந்த தடவை தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா கடை வந்து போன தடவை ரொம்ப சின்னதாக பார்த்துட்டேன். எனக்கு வந்து சும்மா கொஞ்சம் நேரம் உட்கார்றதுக்கு கூட வந்து ரெஸ்ட்டே கிடையாது அந்த இடத்துல. அதுவும் இல்லாமல் பாத்ரூம் வசதியும் வந்து இல்லை அப்படிங்கிறதுனாலையும் இந்த தடவை வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு கடை வந்து ரொம்ப பெருசாகவே வந்து கிடச்சிருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெஸ்ட் ரூம் வசதியும் வந்து கூட இருக்குது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு பஸ் ஸ்டாப்பிங்லேருந்து ஒரு நடந்து வர டிஸ்டன்ஸில் தான் வந்து கடை இருக்குது. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோடது தனிப்பட்ட முறையாக கடை இருந்தது அப்படின்னா கொஞ்சம் ரீச் ஆகிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். ஆல்ரெடி இது வந்து ஒரு எட்டு கடைங்க இருக்குது இந்த காம்ப்ளெக்ஸில். அதில் வந்து நமக்கு ஒரு கடை வந்து கிடச்சிருக்கு. அப்போ அந்த எட்டு பர்பஸ்க்காக வந்து அதை வர்றவங்க போகிறவங்க எல்லாருமே வந்து பார்ப்பாங்க. இப்போ இந்த ஒன் வீக்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா போன வாரம் வியாழக்கிழமை தான் வந்து நாங்கள் க்ளீன் சாவி வாங்கி க்ளீன் பண்ணிவிட்டு திங்ஸ் எல்லாம் வந்து எடுக்க ஆரம்பித்தோம். அப்புறம் திங்ஸ் எடுத்துகிட்டு வெள்ளிக்கிழமையிலேருந்து பார்த்திங்க அப்படின்னா அரேஞ்ச்மெண்ட் பண்ணிவிட்டு ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா சரியாக வியாழக்கிழமையும் வந்துருச்சு. ஒன் வீக் வந்து போனதே வந்து தெரியலை கடை வச்சு. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு இதில் வந்து இந்த ஒன் வீக்கில் எத்தனை கஸ்டமர் வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் இவ்வளோ வருவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு நான் சொல்லலாம். சும்மா சொன்னேங்க. ஆனால் வந்து எனக்கு வந்து ஒரே ஒரு கஸ்டமர் மட்டும்தான் அளவெடுத்து ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு கொடுத்துருந்தாங்க. மற்ற பேர் எல்லாமே வந்து என்னென்ன சேல்ஸ் பண்ணுறீங்க, ப்ளவுஸ் பீட் இருக்கா, ஸ்டிச்சிங்க்கு எவ்வளோ, அந்த மாதிரி தான் வந்து கேட்டு போனாங்க. அப்புறம் ஒரு சிலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சிலர் கேட்டு போனாங்க, நிறைய பேர் பார்த்துட்டு போனாங்க, அப்படி தான் வந்து சொல்ல முடியும். மற்றபடி பார்த்திங்க அப்படின்னா எனக்கு ஆல்ரெடி வந்து கஸ்டமர் இருக்கிறதுனால நான் வந்து என்னோடய ஒர்க்கை வந்து பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறேன். எனக்கு வந்து அது வந்து வேலை இல்லைங்காமல் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. இப்போ நம்ம புதுசாக ஒரு இடத்துல கடை வச்சு நம்ம அதில் வந்து கஸ்டமர்ஸை ரன் பண்ணணும் அப்படின்னா அது வந்து கொஞ்சம் சிரமமான ஒரு விஷயந்தான். நான் எனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படின்னா பாருங்களேன், நான் கடை வச்சதுக்கப்புறம் எனக்கு ஒரே ஒரு கஸ்டமர் மட்டும்தான் வந்து புதுசாக வந்து வந்திருக்காங்க. மீதி எல்லாருமே என்னோடய லோக்கல் கஸ்டமர் தான் இருக்கிறவங்க தான். Door step order and delivery பண்ணிகிட்ருக்கேன் இல்லைங்களா, அது மூலியமாக வந்து வந்த கஸ்டமர்ஸ் தான். அதே மாதிரி நிறைய பேர் கடை வந்து எந்த இடத்துல வச்சுருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இது வந்து சேலத்துலேருந்து கொஞ்சம் வில்லேஜ் சைடு தான். நம்ம வந்து சேலம் டு திருச்செங்கோடு போகிற வழியில் வந்து இருக்குது, ஆட்டையாம்பட்டி பக்கமாக. உங்களுக்கு யாருக்காவது சேலத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாலோ, இல்லை கிளாஸ் வரணும் அப்படின்னு நினச்சிங்கனாலோ, நான் வந்து உங்களுக்கு வா நம்பர் வந்து ஸ்க்ரீனில் வந்து கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் கால் பண்ணி கேட்குறனாலும் வந்து கேட்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா வந்து சொல்லுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ சேலத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ளவுஸ் ஏதாவது ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா ஸ்டிச் பண்ணிக்கலாம். நார்மலாக நம்ம வாங்குகிற ரேட்டு தான். சாதாவுக்கு நூற்றி இருபது, லைனிங்க்கு வந்து இரநூத்தி நாற்பது. தீபாவளிக்கு ஒன் மந்த்துக்கு முன்னாடி தான் வந்து ரேட் வந்து இன்க்ரீஸ் பண்ணுவேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ்க்கும் வந்து யாராவது பக்கத்தில் இருந்தீங்க அப்படின்னாலும் வந்து இது பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து ஸ்டிச்சிங் ப பர்பஸ்க்காக வந்து ஆள் வந்து வேணும் அப்படின்னு போட்டிருக்கிறேன். நீங்கள் யாராவது பக்கத்தில் இருக்கிறீங்க, இந்த சைடில் இருக்கிறீங்க, ஆட்டையாம்பட்டி சைடில் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒன்லி லேடிஸ் மட்டும்தான், ஜென்ட்ஸ் கிடையாது. லே ஏன்னா நமக்கு வந்து லேடிஸாக இருந்தாங்க அப்படின்னா நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். ஒரு சில இடத்துலையும் பார்த்திங்க அப்படின்னா ஜென்ட்ஸ் டெய்லர்ஸுமே வந்து வச்சு ஒர்க் வந்து வாங்கி பண்ணிகிட்ருக்குறாங்க. இருந்தாலும் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு லேடிஸாக இருந்தால் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இது நாள் வரையும் யாரும் ஆள்லாம் போட்டது கிடையாது. நான் கொடுத்துருக்கேன், கட்டிங்க்காக வந்து வெளியில் கொடுத்துருக்குறேன் ஸ்டிச் பண்ணுறதுக்கு. ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நல்லா ஆரம்பத்தில் வந்து ஸ்டிச் பண்ணுறாங்க. ஆனால் போக போக பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படி தான் வந்து ஸ்டிச் பண்ணுறாங்க. இதுவே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பக்கத்தில் இருந்து பார்க்குறப்ப நமக்கு ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக்னாலும் நம்ம வந்து பார்த்து அப்பப்போவே வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இப்போ யாராவது வந்து ஒர்க்குக்கு வந்தாங்க அப்படின்னா நம்ம கடையிலே வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இடமும் வந்து தாராளமாக இருக்குது. கிளாஸ் எடுக்கிறனாலும் இடமும் வந்து தாரா தாராளமாக இருக்குது. எனக்கு ஒரு மிஷின், அவங்களுக்கு ஒரு மிஷின், அது போக இன்னொரு பெடல் மிஷினும் வந்து இருக்குது. அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ரீசன்ட் டைமாக வந்து ஒரு ரெண்டு மூ நாள்லேருந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து என்னன்னே தெரியலை, அன்சப்ஸ்கிரைப் பண்ணிடுறீங்க. நம் பண்ணிவிட்டு ஏன் என்ன ரீசன் அப்படிங்கிறதும் வந்து தெரியலை. ஒன்று ரெண்டு பேர் வந்து போனாலும் நமக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து வந்துட்டு தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் வந்து என்ன ரீசனுக்காக அப்படிங்கிறதும் வந்து தெரியலை. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ புதுசாக வந்து டைலரிங்கோட நம்ம வந்து இந்த ட்ரெஸ்ஸஸும் வந்து சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கேன்.
ஏன்னா நம்ம வந்து ஒரு இடத்துல இருக்கிறோம் அப்படிங்கிறப்ப ஒரு ரெண்டு மூணு தொழில் வந்து சேர்த்து செஞ்சால் தான் நம்மளோட ஃபேமிலியும் வந்து நம்ம வந்து ரன் பண்ண முடியும். அதுக்காக தான். அதுவும் இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்ம ஸ்டிச்சிங்க்காக நம்ம கடைக்கு வராங்க அப்படின்னா அவங்க கடையில் எல்லா திங்ஸுமே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லி சொல்லுவாங்க. அதுக்காக தான் இது வந்து நான் இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணி நாளைக்கே நிறைய வருமானம் வரும் அப்படின்னு சொல்லலை. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம செய்ய ஆரம்பித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு நாள் வந்து நமக்கு அதுவும் வந்து ஒரு இன்கம் தாங்க. நம்ம இருக்கிற இடத்துலையே வந்து அந்த திங்ஸையும் வந்து வைக்க போகிறோம். யாராவது கேட்டால் நம்ம வந்து சேல்ஸ் பண்ண போகிறோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா மெட்டீரியல்ஸ் இருக்கா, சுடிதார் மெட்டீரியல்ஸ் இருக்கான்னு கேட்டிங்க. சுடிதார் மெட்டீரியல் வந்து என்கிட்ட வந்து எல்லாமே சேல்ஸ் ஆயிடுச்சு. இப்போதைக்கு ஒன்றே ஒன்று தான் இருக்குது. இன்னுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து வாங்கி வைக்கணும் எல்லாமே. இப்போ நான் வந்து கடையாக இருந்ததுன்னா ரெகுலராக வந்து திங்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுட்டே இருப்பேன். நான் வந்து வீட்டில் ஸ்டிச் பண்ணேன் அப்படிங்கிறனால கொஞ்சம் இடையில வந்து நான் எதுவுமே திங்ஸ் வந்து வாங்காமல் விட்டுட்டேன். அப்புறம் எனக்கு வீட்டு வேலையும் கொஞ்சம் இருந்தது. நம்ம வீடு பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் பெண்டிங் ஒர்க்கெல்லாம் நிறையா இருந்தது வீட்டில் செய்ய வேண்டியது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக காசு இருக்கும்போது ரெடி பண்ணி ரெடி பண்ணி அப்படியே நாங்கள் வந்து வீட்டோட ஒர்க்கையும் வந்து அவுட்ரு பூசுறது, பைப் லைன் கனெக்ஷன் பண்ணுறது, அதுக்கப்புறம் அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு ஒர்க்காக வந்து பண்ணிட்டோம். இப்போ வந்து ஓரளவுக்கு எல்லா வேலையுமே வந்து எங்களோட வீட்டில் வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. இனிமே வந்து நம்ம இருக்கிற கா கொஞ்சம் கொஞ்சம் சே சேர்த்து வைக்கிற காசெல்லாம் நம்ம வந்து இதுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். ட்ரிபிள் எக்ஸல் சைஸ் வந்து நைட்டி வந்து இருக்கா அப்படின்னு கேட்டீங்க. கண்டிப்பாக வந்து இந்த வாரம் நான் உங்களுக்காக வந்து வாங்கிட்டு வந்து வைக்கிறேன். ஒட்டுக்கா நம்ம வந்து ஒரு அமௌண்ட்டை வந்து அதில் ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம இருக்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு மிடில் கிளாஸ் பீப்புள் தான். அவ்வளோ அமௌண்ட்டை வந்து ஒரே இடத்துல நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ணுறப்ப நமக்கு தான் வந்து ரொம்ப இதாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதுவே வந்து இந்த கடைக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வந்துட்டு போயிட்டுருக்குறாங்க, அவங்களுக்கு வந்து தெரியும், அவங்க வந்து எடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு இது இருந்தது அப்படின்னா கொஞ்சம் பிக்கப்பில் இருந்தது அப்படின்னா தைரியமாக நம்ம வந்து வாங்கி வைக்கலாம். ஆனால் வந்து இனிமே தான் நான் வந்து இந்த இடத்துல கஸ்டமர்ஸ் வந்து பிக்கப் பண்ணணும். அதனால தான் வந்து ஆன்லைனில் வந்து நான் வந்து சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நமக்கு வந்து ஆன்லைனில் வர ஆர்டர்ஸும் வரட்டும், சரி அதோட வந்து இங்கே வந்து நமக்கு வந்து பார்க்குறவங்களும் வந்து வரட்டும், கொஞ்சம் பொறுமையாகவே ஆகட்டுமே, ஏன் வந்து அவசரப்படணும் அப்படிங்கிற மாதிரி தான் ஒவ்வொன்றையும் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். முதல்ல வந்து போட்டப்போ பார்த்திங்க அப்படின்னா எந்த ரெஸ்பான்ஸுமே வந்து யாருமே வந்து பண்ணலை. எனக்கு அது ரொம்பவே வந்து சங்கட்டமாக இருந்தது. என்னடா அது ஒரு பேச்சுக்கு கூட யாருமே எதுவுமே கேட்கல அப்படின்னு சொல்லி. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா திருப்பியும் வந்து அந்த நைட்டிஸோட வீடியோ ப்ளஸ் அதோட வந்து சுடிதார் செட்டோட வீடியோ இது எல்லாமே வந்து நான் போட்டிருந்தேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு என்கொயரியாவது வந்து வந்திருந்தது. அதுவே எனக்கு ஒரு பெரிய ஒரு இதாக தான் இருந்தது, சந்தோஷமாக இருந்தது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன ப திங்ஸ் வந்து அதிகமாக சேல்ஸ் ஆகும் அப்படிங்கிறதும் நமக்கு வந்து தெரியலை. அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ஒரு குத்து மதிப்பாக தான் வந்து வாங்கிட்டு வரேன். நமக்கு பார்த்தா தான் தெரியும். அப்படி உள்ள உங்களுக்கு யாருக்காவது எந்த திங்ஸாவது தேவைப்பட்டது அப்படின்னா சொல்லுங்கள், நான் வந்து வாங்கிட்டு வந்து வைக்கிறேன். நம்மளும் அதை வந்து சேல்ஸ் பண்ணலாம். ஏதோ உங்களால் முடிஞ்ச ஒரு இதை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா, இப்போ வெளியில் போய் நீங்கள் வாங்குறதே நம்மக்கிட்ட வாங்குனீங்க அப்படின்னா எனக்கும் ஒரு ஹெல்ப்பாக இருக்கும், எனக்கும் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். உங்கள் நான் வந்து நீங்கள் கட்டாயம் அப்படின்னு வந்து சொல்ல கிடையாது. உங்களுக்கு அந்த ப்ராடக்ட் வந்து கம்பல்சரி நல்ல ஒரு ப்ராடக்டாக தான் நான் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து நைட்டிஸே வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸு அந்த ரேஞ்சில் தான் வந்து வாங்கலான்னு போனேன். இருந்தாலும் பார்த்திங்க அப்படின்னா அது வந்து பாலிஸ்டர் மிக்சிங் அப்படிங்கிறதுனால அது வேண்டாம், நம்ம வந்து வாங்குறதே வாங்குகிறோம், நல்ல குவாலிட்டியில் வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக காட்டன் மெட்டீரியலில் தான் வந்து நைட்டியே நான் வந்து வாங்கிட்டு வந்தேன். நமக்கு கொஞ்சம் அமௌண்ட்டு சேர்ந்து போனாலும் மெட்டீரியல்ஸ் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா நம்ம ரேட்டு கம்மியில் நம்ம வாங்கி வச்சோம் அப்படின்னா பொருள் வேணால் நிறைய இருக்கிற மாதிரி தெரியல, ஆனால் வந்து அது சேல்ஸ் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா ஆகும், சொல்ல முடியாது. ஆஹா ஆகும் ஆகாமலும் வந்து போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா என்கிட்ட நைட்டி வந்து தைக்கிறதுக்கு ஆல்ட்ரேஷன் பண்ண வர்றதுக்கே வந்து சும்மா தையல் போட வர்றதுக்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்கவுங்க ஓவர்லாக் போட்டு அந்த மாதிரி தான் வந்து நைட்டி வந்து எடுத்துகிட்டு வராங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.